ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது ஆண்டு விருதுநகரிலே ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசாமி நாடார் அவர்களுக்கும் சிவகாமி அம்மையார் அவர்களுக்கும் அருந்தவ புதல்வனாக பிறந்தார் அருமை தலைவர் காமராஜர் அவர்கள். முதலில் இவருக்கு தங்கள் குலசாமியான காமாட்சியின் பெயரையே சூட்டினார்கள். தாயார் சிவகாமி அம்மாள் மட்டும் அவரை ராஜா ராஜா என்றே அழைத்து வந்தார். நாளடைவில் காமாட்சி என்ற பெயர் மாறி காமராசு என்று ஆனது. தனது பள்ளி படிப்பை சத்திரிய வித்யாசாலா பள்ளியிலே தொடங்கினார் காமராஜர். படிக்கும் போதே மிகவும் பொறுமையுடனும் விட்டு கொடுக்கும் மனத்துடனும் விளங்கினார் காமராஜர். சிவகாமி அம்மாளுக்கு இரண்டு சகோதரர்கள். ஒருவர் கருப்பையா நாடார், இவர் துணிக்கடை வைத்திருந்தார். மற்றொருவர் பெயர்